திருவாளர் மதுரை சுந்தர் அவர்கள் இந்த மூன்றாவது பாடத்தை பற்றி, அவர் பொறியாளர், என்னுடைய ஆசிரியரும் பொறியாளர். இப்போ சமீபத்தில் சின்னச்சாமிங்கிற ஒருத்தர் பேசணும், சிஐடி இன்ஜினியர். அவர் கடுமையான பல பிரச்சனையிலேருந்து நோய் நல்லானார். இப்போ நாங்கள் வந்து இப்போ சென்னையில் உட்காந்துருக்கோம். சென்னையில் இது பொது நலனாக இந்த அறிவியலை மக்களுக்கு எப்படி பயன்படுத்துறது, இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்பது ஒரு சயின்டிஃபிக்கல் மெத்தட். அதாவது ஆரோக்கியத்தை வந்து சயின்டிஃபிக்கலாக எப்படி பெறுறது, ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி. நம்ம ஆரோக்கியத்தை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து சயின்டிஃபிக்கலாக, அதாவது அறிவியல் ரீதியாக எப்படி உணர்த்துவதற்காக நாங்கள் இது கொண்டு வந்திருக்கோம். இது ஐஐடியில் வந்து இது ப்ரூவ் பண்ணலான்னு ஒரு யோசனை பண்ணுறோம், ஒரு திட்டமிட்டிருக்கோம். இயற்கை எப்படி கொண்டு போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. அதுக்காக நான் ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாம் வந்து இது ஐஐடியில் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு. நான் அதுக்கான சாம்பிள் நான் கொடுத்துருக்கேன். ஐஐடியில் ஏற்கனவே வந்து இப்போ கூட ஐஐடியினுடைய டைரக்டர் யாருன்னு கேட்டிங்கன்னா காமக்கோடி வீழிநாதன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் நினைக்கிறேன். அவர் கூட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுத்தேன். இப்போ அவர் மறுபடியும் அவர் வந்துட்டார், மறுபடியும் காந்தி கிராம் பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டார், மீண்டும் திரும்பி வந்துட்டார்னு நினைக்கிறேன். மீண்டும் இந்த அவருக்கு ஒரு இயக்குனர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் அனுப்பிச்சிருக்கேன். அனுப்பிச்சு ஒரு 50 நாள் ஆச்சு. இதை வைத்து நான் வந்து இதை வந்து பொதுநலன் வழக்காக கொண்டு வர்றோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை மனிதன் வாழ்க்கை தாமதப்படுத்த முடியாது, விண்வெளியில் குடியேறி வாழ வேண்டும் என்ற செய்தியை தான் இந்த தமிழ் நூல் சொல்லுது. இதை இந்த புத்தகத்தை அச்சிட்டு கொடுத்தவர் யாருன்னா தொழிலதிபர் மகாலிங்கம் தான் அச்சடித்து கொடுத்தார். அது வந்து ஒரு 25 ஆண்டுக்கு முன்னாடி, அதாவது தொழிலதிபர் மகாலிங்கம் அவர் தான் அச்சடித்து கொடுத்தார். இப்போ அது வந்து சாதாரண புத்தகத்துக்கு வந்துருச்சு. விஜயா புத்தகம் வந்து பொது வெளியில் கிடைக்குது, எல்லாரும் வாங்கி படிச்சுக்கலாம். இது எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறதுல ஒரு கணக்கு இருக்குது. அதனால் எதிர்காலத்தில் இது பொது நலனாக மக்களுக்கு ரொம்ப மலிவாக ஆரோக்கியத்தை கொடுக்கணும். இப்போ கூட இந்த ஆண்டுக்கு 2025 ஆண்டுக்கான நோபல் பரிசு, மருத்துவத்துக்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது என்ன சொல்கிறாங்கன்னா, டிஎன்ஏ பிரச்சனை வந்துட்டா எப்படி குணமாக்குறது, அந்த டிஎன்ஏ மாற்றி அமைக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதுபோக எதிர்ப்பாற்றலை வளர்த்துவது. எதிர்ப்பாற்றலை எங்கே வளரும்னு கேட்டிங்கன்னா டிஎன்ஏல தான் வளரும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். டிஎன்ஏங்கிறது ஒரு அடிப்படை மரபணு. அதுதான் ஒரு மரணத்தை உறுதி செய்கிறதோ அல்ல மரணம் புது புது நோயை உண்டாக்குறது, இதெல்லாம் டிஎன்ஏ தான் காரணம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு உறுப்புகள் தெளிவாக இருக்கணும். ரத்த ஓட்டம் உறுப்புங்கிறது அது தெளிவாக இருக்கணும். உணவு பாதை உறுப்பும் தெளிவாக இருக்கணும். உணவு பாதை கூட ஒரு 30 32 கிலோ 32 அடி நீளமுடையது உணவு பாதை. ரத்தப்பாதை என்பது கிட்டத்தட்ட 60,000 கிலோமீட்டர். இந்த பூமியே ஒரு சுற்று சுற்றலாம், அந்த அளவுக்கு கிலோமீட்டர் கணக்கில் இருக்குது. அதெல்லாம் ரெண்டும் சுத்தமாகும் பொழுது தான் அந்த எதிர்ப்பாற்றல் அதிகமாகுங்கிறது தான் பொது நலன். இதை வந்து நோபல் பரிசில் பெற்று கொடுத்துருக்காங்க இல்லையா? அது பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி எல்லாமே. நோபல் பரிசுன்றது அத்தனை காஸ்ட்லி, யாருனாலும் செய்ய முடியாது. சாம்பிள் கூட செஞ்சு பார்க்க முடியாது. அவங்க டிஎன்ஏ சாம்பிள் பண்ணி பார்ப்பாங்க, ஒரு எலி சாம்பிள் பண்ணி பார்ப்பாங்க, மனிதனுடைய திசு எடுத்து சாம்பிள் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்த்து தான் கண்டுபிடிப்பாங்க தவிர முழு மனிதனையும் ஆராய்ச்சி சென்னதாக வரலாறே கிடையாது. அது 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 சாத்தியமே இல்லை. எதில்? நோபல் பரிசு மருத்துவத்தில் சாத்தியமே கிடையாது. ஆனால் யோக முறையில் மட்டும்தான் முழு மனிதனை ஆராய்ச்சி செய்ய முடியும். அந்த அடிப்படையில் நம்ம வந்து இந்த மூன்றாவது பாடத்துக்கு இந்த புத்தகத்தில் எத்தனாம் பக்கம்? 94வது பக்கத்தில், 94வது பக்கத்தில், 94வது பக்கத்தில் இந்த பாடம் இருக்குது.
இங்கே வச்சுட்டேன் சொல்லுவாங்க. சரி வரேன்.
இப்போ இந்த மூன்றாவது பாடத்துடைய கல்வியே உலகத்தில் மொத்த கல்வி மூணாவது பாடத்தில் முடியுது. முதல்ல 5 பாடம் இருக்குது. 5 பாடத்தில் பார்த்தீங்கன்னா மனதை பற்றி தான், மனத்தை பற்றி நீங்கள் பேசுகிறேன். ஹியூமன் பாடிஸே ஆக்டிவேட் பை மைண்டு பவர்னு சொல்லுவாங்க. இந்த மைண்டு பவரில் மூணாவது நிலை பற்றி இந்த பாடம் நிறைவு செய்கிறோம். அதாவது 124வது பக்கத்தில் அது ராஜயோகங்கிற ஒரு புத்தகம் கேள்விப்பட்டிருப்பீங்க. விவேகானந்தர் வந்து அது மொழிபெயர்த்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அதில் வந்து பதஞ்சலி வந்து மனம் 5ன்னு எழுதுவார். இதே சிக்மண்ட் பிராய்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்தவர். அவர் தான் முதல் முதல்ல மனம்னு ஒன்று இருக்குது, அந்த மனம் ஒன்று தான் வந்து டீப் மைண்டு, மேல்நிலை மனம், நடுநிலை மனம், ஆழ்நிலை மனம் என்று 3 இருக்குன்னு கண்டுபிடிச்சி அவர் ஐரோப்பிய நாடுகளுக்கு அறிமுகப்படுத்தினார். குறிப்பாக இங்கிலாந்துக்கு அவர் தான் சொல்கிறார், மனம்னு மனுஷன் ஒன்று இருக்குது, அதை வைத்து நோயை எப்படி குணமாக்குறதுன்னு கண்டுபிடிச்சார். ஆனால் அதற்கு மேலே சித்தர்கள் மனம் 5 என்று சொல்கிறார்கள். மனம் ஐவகைப்பட்டது, சித்தம் 5. திருமந்திரத்திலையும் சித்தம் 5 இருக்கிறது, சாதாரணத்திலே சித்தம் 5 இருக்கிறது. அதை அவர் பதஞ்சலி யோக நமக்கு முக்கிய முக்கியம் பதஞ்சலி யோக சூத்திரமும் திருமந்திரம் தான் அடிப்படை. அதுக்கப்புறம் திருவள்ளுவர். இந்த 3 வேலை தவிர இந்தியாவில் வேறு யாரும் உள்ள வர முடியாது. சரியா? அப்போ திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு பின்னாடி பேசுவோம். ஆக அந்த 124ஆம் பக்கத்தில் சித்தம் 5 வகைப்பட்டது, 5 வகை வடிவங்களாக வெளிப்பட்டு தோன்றும். சரி, அவை யாவன? சிதறுண்ட நிலை, இருண்ட நிலை, கொண்டு கூட்டு நிலை, ஒளிவெளிப்பட்ட நிலை, ஒடுங்கிய நிலை என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இவற்றின் விளக்கமானது. இப்போ விளக்கத்தை பற்றி பேசுகிறோம். இந்த சிதறுண்ட நிலைனா என்ன? தொழில் செய்யும் வடிவம். சிதறுண்ட நிலை வந்து தொழில் செய்கிறது, பிஸ்னஸ்ஸு, தொழில் செய்கிறது, இப்போ எல்லாம் பண்ணுறாங்க, அதுதான். இதனுடைய இயற்கை வந்து இன்ப துன்பம் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் பிறவி நிலை. இதை முதல் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது இருண்ட நிலை. இருண்ட நிலை என்பது மந்த செயலவே நாடுவது. இன்றைக்கு நடக்கிற அத்தனை காரியத்துக்கும் காரணம் மந்த செயலவே நாடுறது. இந்த மந்த செயல் வந்து பார்த்தா மனதனுடைய பிசாசு நிலைன்னு சொல்ல பாருங்க. அந்த பிசாசு நிலைன்னு சொல்றது மந்த நிலை, பிசாசு நிலை. அதாவது அருவருப்பான செயலவே செய்து அருவருப்பான பேர்லேயே வாழ்றதான். அதுக்கு எவ்வளோ விளக்கம் சொல்லலாம். அது மந்த நிலை, அது பிசாசு நிலை, எண்ணம் தான், வேறு ஒன்றும் இல்லை. மூன்றாவது கூட்டு நிலை. அதாவது யாதாகிலும் ஒரு மையத்தை மனிதன் அடைகிற ஒரு முயற்சியாகும். ஏதோ ஒரு மையத்தை நோக்கி அடைய வேணும்னு எல்லாரும் முயற்சி பண்ணுறாங்க. எந்த நல்ல முயற்சி, நல்ல இடத்துக்கு போய் சேரணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் எந்த மையத்தை தேர்ந்தெடுத்து கொள்கிறோம் என்பதில் தான் பிரச்சனை இருக்கிறது. இயற்கை அறிந்து கொண்டு அதனுடைய நீண்டகால நோக்கத்தை புரிந்து கொண்டு, நீண்டகால நோக்கத்தை புரிந்து கொண்டு அதனுடைய நீண்டகால நோக்கத்தை புரிந்து கொண்டு வாழ்பவன் ஞானி. இன்றைக்கும் நாளைக்கும் மட்டுமே திட்டமிடுபவன் அஞ்ஞானி. அதாவது நீண்டகால நோக்கத்தை புரிந்து கொண்டு வாழ்றவன் தான் Long time process, அதுதான் நமக்கு தேவை.
Long time process.
இந்த லாங் டைம் ப்ராசஸ் வந்து மெஞ்ஞானி. இன்றைக்கு நாளைக்கு மட்டும் சிந்திக்கிறவன் வந்து அஞ்ஞானி அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ மெஞ்ஞானி அப்புறம் அஞ்ஞானி, அவ்வளவுதான்.
இதன் இந்த கொண்டு கூட்டு நிலையோடு இந்த புத்தகத்தில் நமது படிப்பு முடிந்து விடுகிறது. அதாவது இந்த புத்தகம் மூன்றாவது நிலையோடு முடித்துக் கொள்கிறது.
முடிச்சுக்கணும். ம்.
4, 5க்கு இங்கே வேலை இல்லை. சரியா? கொண்டு கூட்டு நிலை நம்மை பிராணசக்தியை வாழ்ந்து விண்நிலையில் பெறுகின்ற வரை கொண்டு விடுது. இப்போ நம்ம நோக்கமே பூமி பிரச்சனை வந்துட்டே இருக்குது பாருங்க. தினம் பிரச்சனை, தினம் போர், தினம் மழை, காடு, இதெல்லாம் வந்து தாக்கு பிடிக்காத அளவுக்கு கழிவுகள். இன்னைக்கு இருக்கிற அதாவது பிளாஸ்டிக் கழிவுகள் என்ன சொல்கிறாங்கன்னா விஞ்ஞானிகள், 100 கிலோ 1 கிலோ தயாரித்து வெளியே வந்ததுன்னா அதை வந்து 9 விழுக்காடு தான் ரீசைக்கிளிங் பண்ண முடியும். மிச்சம் இருக்கிற 91 விழுக்காடு ரீசைக்கிளிங் பண்ணவே முடியாது. அந்த நேரமே இல்லைங்கிறாங்க. நீங்கள் ரீசைக்கிளிங் பண்ணுற நேரத்தை காட்டிலும் ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து பயங்கர வேகத்தில் உற்பத்தி ஆகுது.
ம்.
அழிக்க முடியாத அளவுக்கு உற்பத்தி பண்ணிட்டு இருந்தால் சுத்தப்படுத்துவது வந்து 9 விழுக்காடு, உற்பத்தி ஆகிறது 90 விழுக்காடு, 91 விழுக்காடு போயிட்டு இருந்தது சாத்தியமே இல்லை. இதுதான் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அப்போ பிளாஸ்டிக் ஒழிக்கவே முடியாது அப்படின்னு நிலைமைக்கு போயாச்சு. அதனால் அவ்வளோ தான், பூமியின் வாழறதுக்கு தகுதி கிடையாது. யாரும் வந்தாலும் நீங்கள் சாப்பிட்டு போட்டு தின்னு போட்டு குப்பையை போட்டே இருக்கிறீங்க. இப்போ நான் சென்னையில் தான் இருக்கேன். நான் இந்த வந்து நேற்று சென்னைக்கு வந்தேன். எங்கே பார்த்தாலும் உணவு குப்பைகள் டன்னு கணக்கில் கிடக்குது. யார் தின்னு போட்டது இதெல்லாம்?
நம்ம தான். ம்.
ஒரு நாளைக்கு தேவையில்லாம 10 காப்பி குடிக்கிறீங்களே, வெக்க மானமே இல்லையான்னு கேட்குறேன். 10 காப்பி குடித்தா தான் ஆரோக்கியம்னு எந்த புத்தகத்தில் இருக்குது? 10 தடவை திங்க சொல்லி எந்த புத்தகத்தில் இருக்குது? 10 தடவை தின்னுக்கிட்டே இருன்னு சொல்றது எந்த புத்தகத்தில்? எப்போ பாரு ஆர்டர் பண்ணது, திங்க வேண்டியது ஆர்டர் பண்ணு. இதெல்லாம் எந்த நூல் இருக்குன்னு ஒன்றுமே நமக்கு புரியலையே. எவனா யோக மன்றத்திலும் போனாலும் தின்னுங்கிறான், ஆஸ்பத்திரிக்கு போனாலும் தின்னுங்கிறான். கடையில் பார்த்தீங்கப்பா, நான் இருக்கிற எங்கே பார்த்தீங்கன்னா எக்மோரில் இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் எனக்கு பூரா ஹோட்டல் கடை தவிர எதுவும் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு காய்கறி கடையோ ஒரு பழக்கடையோ ஒரு மளிகை கடை கூட கிடையாது. எல்லாம் ஹோட்டல்ஸ். எல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த எப்போ தயாரித்த பிரியாணின்னு தெரியாது. அந்த பிரியாணி போட்டு மசாலா போட்டு அடித்து கொள்ளு கொள்ளுன்னு கொண்டு இருக்கிறாங்க. 12 மணிக்கு திருட்டு இருக்கிறாங்க. நான் பார்க்குறேன் 12 மணிக்கு பிரியாணி திங்கிறேன்னா அந்த நாடு உருப்பிடுமான்னு பாருங்கள். இவ்வளோ கேவலம். இதுதான் மந்த நிலையில் பேர். 12 மணிக்கு ஒருத்தன் பிரியாணி திங்கிறான்னா அந்த நாடு உருப்படுமா? அந்த உடம்பு உருப்படுமா? அந்த காலத்தில் 6 மணிக்கு மேலே உணவு சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு தான் சூரிய உதயம் வந்தால் தான் உடம்பு வெப்பமாகும். அந்த குவாண்டம் பல்ஸில் வேலை செய்யும். நைட்டில் பல்ஸ் ரெஸ்ட் ஆயிரும். அது யாருமே எந்த விஞ்ஞானியும் சொல்கிறதில்ல. நைட்டு வந்து பல்ஸ் வந்து துடிச்சிட்டு குறைஞ்சி போயிடும். சுவாசத்துக்கு வரும். பிண மாதிரி படுத்திருத்தல், அதுக்கு பேர் சவாசனம் பேர். பிண மாதிரி படுத்திருக்கோம்னா நேராக வானத்தை பார்த்துட்டு தலைக்கு துணியை வைக்காமல் அப்படியே படுத்து தூங்குறது சவாசனம். அப்போ பல்ஸ் கம்மியாக இருக்கும், உடம்பு ஆரோக்கியம் ரீஸ்ட்ரக்ஷன் ஆகும். அது பகல் பூரா செலவு பண்ண ஆரோக்கியத்தை இரவு ரீசார்ஜ் பண்ணி உடம்பு ஏற்றி ரீசார்ஜ் மிஷின். நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ராயும் பண்ணும், ரீசார்ஜும் பண்ணும், அப்புறம் ஸ்டாண்டர்டும் பண்ணும். இந்த 3 நிலையும் இருக்குது. ஆக்கும், அழிக்கும், காத்துக்கொள்ளும். இந்த 3 நிலையும் இந்த உடம்புல இருக்குது. இதுதான் விஞ்ஞானமே. ஒரு பொருளை ஆக்கவும் செய்யும், ஒரு பொருளை அழிக்கவும் செய்யும், ஒரு பொருளை மறுவாக்கம் பண்ணுங்கிறது தான் தமிழ் சித்தாந்தமே சொல்லுது. ஆக்கல், அழித்தல், காத்தல்ங்கிறது தமிழ் சித்தாந்தம். சமஸ்கிருதத்துலையும் ஆக்கல், அழித்தல், காத்தல் இருக்குது.
ம்.
உலகத்திலே வந்து இந்தியாவில் தான் இந்த ஆக்கல், அழித்தல், காத்தலை முத்தொழிலும் செய்கிறது இயற்கைன்னு சொல்றது இந்த மட்டும்தான், மற்ற எந்த நாட்டிலையும் கிடையாது.
ம்.
அப்படி புரிஞ்சுக்கணும். அதான் நிறைவு செய்ய போகிறேன். அப்போ அந்த கொண்டு கூட்டு நிலை நம்ம பிராணசக்தியில் வாழ்ந்து விண்வெளியில் பெருகும் வரை கொண்டு செல்லும். அடுத்தது ஒரு வழிப்பட்ட நிலை, ஒடுங்கிய நிலை ஆகியவை, அதாவது பிரத்யாகரம், தாரணை, தியானம், சமாதி ஆகிய அஷ்டாங்க யோகத்தின் பின்னான்கு நிலைகளோடு தொடர்புடையன. ஆதலால் அதை நாம் இந்த புத்தகத்தில் ஆராய வேண்டாம்.
ம்.
இந்த புத்தகத்தில் ஆராய வேண்டாம்.
ஆராய வேண்டாம்.
எல்லா மனித சமுதாயங்களும் ஒப்புக்கொள்ள வேண்டிய மனிதன் மிருகம் போல் அல்லாமல் பெருகி வாழ வேண்டும் என்ற கொள்கையை முன்னிறுத்தி இந்த புத்தகத்தை நான் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. சொல்லி முடிச்சுட்டு ஒரு குறள் சொல்றாரு பாருங்க. இளம் என்று அசையே இருப்போரை காணின் நிலம் என்னும் நல்லாள் நகுங்கிறார். இளம் என்று இல்லையே என்று அசையாமல் இருக்கான் பாருங்க, அவனை பார்த்து பூமி சிரிக்கிறாள். என்னடா என்ன பூமி நான் இருக்கேன், என்னை குடஞ்சினா ஏதாவது எனக்கு கிடைக்கும், அதை விட்டு போட்டு எதுவுமே இல்லாமல் எது இல்லைன்னு சொல்றியா அப்படிங்கிறார். அப்போ கோள்களில் வாழ்வதற்கான ஒரு இடம் இருக்கிறதுன்னு வள்ளுவர் வந்து மறைமுகமாக சொல்லுகிறாரோ என்பதை இந்த விஞ்ஞானி வெங்கடேசன் எழுதுகிறார்.
ம்.
ஆக மேற்படி குறளில் வள்ளுவர் மற்ற கோள்களில் உள்ள நிலங்களை குறிப்பிடுவாரோ என்று நான் நினைத்தது உண்டு. இந்த அர்த்தத்தை நான் வாசகரின் தீர்ப்புக்கு விட்டு விடுகிறேன். மனிதன் தேவைகள் உணவு, உடை, இருப்பிடம், குடும்ப வாழ்க்கை ஆகிய இவை வரிசைக்கிரமமாக முக்கியத்துவம் வாய்ந்தவை. புத்தகத்தின் தலைப்பு சுருக்கமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உணவை மட்டும் குறிப்பிட்டு இருக்கிறேன். என்றாலும் மீதி தேவைகளை பற்றி நாம் பின்னாலே நான் எழுதுகிறேன், அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நிறைவு செய்கிறோம். ஆகின நாம் நோக்கமே பொதுநலன் கருதி இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்பது நீர் மருத்துவம். ஒவ்வொரு மனிதனும் மலிவாக ஆரோக்கியம் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கி ஒரு சாதாரண ஒரு சின்ன நோய் வந்துட்டால் லட்சக்கணக்கில் பணம் கேட்குறாங்க. ஒரு கை அழுகி போச்சு, ஒரு விரல் அழுகி போச்சுனாவே 10 லட்சம், 5 லட்சம், 1 லட்சம் வாங்கி கொடுத்து போட்டு அதுக்கப்புறம் நீண்ட காலம் வாழவும் முடியாது. உள்ள அழுகி போனதை எடுக்காமல், ரத்தத்தில் இருக்கிற அழுகி போனதை எடுக்காமல், பெருங்குடல் இருக்கிற அழுகி போன எடுக்காமல் யாருனாலையும் மருந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. தொடர்ந்து டேமேஜ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் தப்பிக்கவே முடியாது. ஆகினால மலிவான ஆரோக்கியத்தை வந்து வெங்கடேசன் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காரு. 25 ஆண்டாக நான் வந்திருக்கோம். அடுத்த கட்ட முயற்சிக்கு நம்ம போவோம். நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு பெரிய கோடிக்கணக்கு பணம் தேவையில்லை. நன்கொடை எண்ணம் இருக்கிறவங்க விரைந்து வாங்க. வந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 மாதத்துலேயே பெரும்பான்மையான அனைத்து நோய்களும் குணப்படுத்திடலாம். 3 நாளில் முன்னேற்றத்தை கொடுத்துடலாம். ஒரு மாதத்தில் அனைத்து கட்டுப்படுத்திடலாம். 100 நாள் அந்த நோயே இல்லைங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணிடலாம். இயற்கையில் நோய் என்பது கிடையாது. அப்படி புரிந்து கொண்டு வாங்க, வெற்றி அடைங்க. நன்றி.